கங்கனா ரணாவத் உட்பட லோக்சபா தேர்தலில் வென்ற சினிமா பிரபலங்கள் லிஸ்ட். 18வது லோக்சபாவில் பல சினிமா மற்றும் சின்னத்திரை கலைஞர்கள், நடிகர், நடிகைகள் எம்.பி.க்களாக காலடி எடுத்து வைத்துள்ளனர். பிரதமர் நரேந்திர modi யின் தீவிர ஆதரவாளரான கங்கனா ரணாவத் முதல் ஹேமா மாலினி வரை பல பிரபலங்கள் இந்த லிஸ்டில் உண்டு. ஹிமாச்சல் பிரதேசத்தின் மண்டி தொகுதியில் கங்கனா வெற்றி பெற்றார். 6 முறை முதல்வர் மற்றும் மாநில காங்கிரஸ் தலைவராக உள்ளவரின் மகனையே தோற்கடித்தார் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். ராமாயணம் என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்ததற்காக அறியப்பட்ட அருண் கோவில் உத்தரபிரதேசத்தின் மீரட் தொகுதியில் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். பிரபல நடிகையும் கிருஷ்ண பக்தருமான ஹேமா மாலினி மதுராவிலிருந்து மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றார். முன்னாள் போஜ்பூரி சினிமா நட்சத்திரமும் பாடகருமான மனோஜ் திவாரி வடகிழக்கு டெல்லி தொகுதியில் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றார். மற்றொரு போஜ்பூரி சினிமா நட்சத்திரமான ரவி கிஷன் கோரக்பூரிலிருந்து இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றார். கேரளாவின் திரிசூர் தொகுதியில் சுரேஷ் கோபி, மேற்கு வங்க மாநிலம் அசன்சோலில் சத்ருகன் சின்ஹா, ஆந்திராவின் பீதாபுரம் தொகுதியில் பவன் கல்யாண் ஆகியோர் வெற்றி பெற்றனர். ஆனால் நடிகையும் பா. ஜ. எம்.பி.யுமான ஸ்மிருதி இரானி அமேதியில் காங்கிரஸ் வேட்பாளரிடம் தோல்வியடைந்தார். நிரஹுவா என அழைக்கப்படும் நடிகர் தினேஷ் லால் யாதவ் அசம்கரில் தோல்வியடைந்தார். மேற்கு வங்கத்தில் பீர்பூம், ஹுக்ளி மற்றும் கட்டல் தொகுதியில் திரிணாமுல் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. ஜூன் மாலியா, ரச்சனா பானர்ஜி மற்றும் தேவ் அதிகாரி ஆகியோர் இந்த தொகுதிகளில் வென்ற நட்சத்திரங்கள் ஆகும். திரைப்பட பிரமுகர்களுக்கும் இந்திய அரசியலுக்கும் இடையேயான தொடர்பு நீண்ட வரலாற்றை கொண்டுள்ளது. பல நடிகர்கள் வெற்றிகரமாக அரசியலுக்குள் காலடி எடுத்து வைத்துள்ளனர். தமிழகத்திலும் எம். ஜி. ஆர். முதல் விஜய் வரை பலரை அரசியல் அரசியல்வாதியாக மாற்றிவிட்டது. தென்னிந்தியா மட்டுமல்ல, நாடு முழுக்கவே ஸ்டார்கள் வெற்றி பெற்றுள்ளது எதை உணர்த்துகிறது? நீங்களே. 2026ஆம் தமிழக சட்டசபை தேர்தலிலும் பா. ஜ.வுடன் கூட்டணி இல்லை எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் admk கடும் தோல்வியை தழுவியது விவாதமாக மாறியிருக்கும் நிலையில், மீண்டும் பா. ஜ.வுடன் கூட்டணியா என கேள்விக்கு 2026ஆம் தேர்தலிலும் பா. ஜ.வுடன் கூட்டணி இல்லை என admk பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விளக்கமளித்திருக்கிறார். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலின் முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதியன்று வெளியாகின. இதில் தமிழகத்தில் 40 தொகுதிகளில் தி. மு. க. மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் அமோக வெற்றி பெற்றன. தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சியாக இருந்த admk பல இடங்களில் மூன்றாம் இடத்திற்கு சென்றது. பா. ஜ. இந்த தொகுதிகளில் இரண்டாவது இடத்தை பிடித்தது.
இப்படி இருக்கையில் தேர்தல் முடிவுகள் குறித்து செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தார். அப்பொழுது மீண்டும் பாஜகவுடன் கூட்டணியா என்று கேள்வி முன்வைக்கப்பட்டது. இதனை மறுத்த எடப்பாடி 2026 தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என விளக்கமளித்திருக்கிறார். அவர் பேட்டி அளித்ததாவது: சட்டமன்ற தேர்தலுக்கும் மக்களவைத் தேர்தலுக்கும் நிறைய வேறுபாடுகள் உள்ளன. சட்டமன்ற தேர்தல் வந்தால் மக்கள் எங்களுக்கு சாதகமாக வாக்களிப்பார்கள். திமுக, அதிமுக இரண்டு கட்சிகளுமே மாறி மாறி வெற்றி தோல்வியை கண்டு வருகின்றன. ஆட்சி அதிகார பலம், பணபலத்தை வைத்து பல கட்சிகள் பிரச்சாரம் செய்தன. அதிமுக சார்பில் நான் மட்டுமே பிரச்சாரம் செய்தேன். தேமுதிக சார்பில் பிரேமலதா பிரச்சாரம் செய்தார். பாஜகவுடன் கூட்டணி இருந்திருந்தால் வெற்றி பெற்றிருப்போம் என்று நடந்து முடிந்ததை பற்றி பேசக்கூடாது. தேர்தலுக்கு முன்பு அண்ணாமலை பல கனவுகளை கண்டிருப்பார். அண்ணாமலையின் கனவு பலிக்கவில்லை என்பதால் இப்படி பேசுகிறார். பாஜகவுடன் இனி கூட்டணி இல்லை. எதிரிகளுடன் சேர்ந்து கொண்டு கட்சிகள் குழப்பத்தை ஏற்படுத்த சிலர் முயற்சிக்கின்றார்கள். அதிமுக மீண்டும் வலுப்பெறும். தேர்தலில் வெற்றி தோல்வி என்பதெல்லாம் பின்னடைவாக எடுத்துக் கொள்ள முடியாது. தேசிய கட்சிகள் வெற்றி பெறும் வரை நம்மை பயன்படுத்திக் கொள்கின்றனர். பின்னர் கண்டு கொள்வதில்லை. 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை விட 2024ஆம் ஆண்டு தேர்தலில் 1% வாக்குகள் கூடுதலாக பெற்றுள்ளோம். இது அதிமுகவிற்கு கிடைத்த வெற்றி. வாக்கு சதவிகிதத்தை பொறுத்தவரை பாஜக தமிழகத்தில் வளர்ந்து விட்டதைப் போல பத்திரிகைகளில் செய்தி வெளியாகியுள்ளது. 2014ஆம் ஆண்டு தமிழகத்தில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அமைக்கப்பட்டது. அந்த கூட்டணி 18.80% வாக்குகள் பெற்றார்கள். 2024ஆம் ஆண்டு இந்த தேர்தலில் அந்த கூட்டணி பெற்ற வாக்கு சதவிகிதம் 18.28. ஆகவே 2014 தேர்தலை காட்டிலும் 62.062% வாக்குகள் குறைவாக பெற்றுள்ளனர். எனவே தமிழகத்தில் பாஜக அதிக வாக்கு சதவிகிதம் பெற்றதாக ஊடகங்களில் செய்தி வெளியாவது வருத்தமளிக்கிறது. 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தனியாக 33.52% வாக்குகள் பெற்றது. ஆனால் 2024 தேர்தலில் 26.93% வாக்குகள் மட்டுமே பெற்றுள்ளது. 6.51% வாக்குகள் குறைந்துள்ளது. 2019 தேர்தலில் திமுக கூட்டணி பெற்ற வாக்கு சதவிகிதம் 53.29%. 2024ஆம் தேர்தலில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி பெற்ற வாக்கு சதவிகிதம் 46.97%. கடந்த தேர்தலை விட 6.32% வாக்குகள் குறைந்துள்ளது. இதனை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தமிழகத்தில் அதிமுக வாக்கு சதவிகிதம் மட்டும் தான் அதிகரித்துள்ளது என்று தெரிவித்தார்.
சுப்மன் கில்லை அவமானப்படுத்திய ஹிருத்திக் பாண்டியா, தவறான வீடியோவால் கொந்தளித்த ரசிகர்கள், உண்மை என்ன? இந்தியா டி20 அணியின் துணை கேப்டன் ஹிருத்திக் பாண்டியா சக வீரரான சுப்மன் கில் முன் தண்ணீர் பாட்டிலை மரியாதை இல்லாமல் வீசியதாக ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. 2024 டி20 உலகக்கோப்பை தொடரில் அயர்லாந்து அணிக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி விளையாடியது. அந்த போட்டியின் போது பவுண்டரி எல்லை அருகே நின்ற ஹிருத்திக் பாண்டியாவிற்கு சுப்மன் கில் தண்ணீர் எடுத்து வந்து கொடுத்தார். சுப்மன் கில் மாற்று வீரராக மட்டுமே இந்திய அணியில் இடம் பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் அவர் இந்திய வீரர்களுக்கு தண்ணீர் எடுத்து செல்லும் வேலையை செய்து வந்தார். இந்த நிலையில் ஹிருத்திக் பாண்டியாவுக்கு அவர் தண்ணீரை கொடுத்தார். தண்ணீரை குடித்து முடித்தவுடன் ஹிருத்திக் பாண்டியா அந்த பாட்டிலை சுப்மன் கில் கையில் கொடுக்காமல் தூக்கி வீசினார். தன்னிடம் பாட்டிலை கொடுப்பார் என எதிர்பார்த்து கையை நீட்டிக்கொண்டு காத்து கொண்டிருந்தார் சுப்மன் கில். ஆனால் ஹிருத்திக் பாண்டியா பாட்டிலை கீழே வீசியதை கண்ட சுப்மன் கில் ஒரு நிமிடம் திகைத்து போனார். இந்த வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. பலரும் ஹிருத்திக் பாண்டியா தலைக்கணத்துடன் நடந்து கொள்கிறார், மரியாதை இல்லாமல் நடந்து கொள்கிறார் என இந்த வீடியோவின் கீழ் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். ஏற்கனவே மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டனாக ஹிருத்திக் பாண்டியா நியமிக்கப்பட்டதால் ரோஹித் சர்மா ரசிகர்கள் அவர் மீது அதிருப்தியில் உள்ளனர். இந்த நிலையில் இந்த வீடியோ ரோஹித் சர்மா ரசிகர்கள் மத்தியில்தான் வேகமாக பரவி வருகிறது. ஆனால் உண்மையில் ஹிருத்திக் பாண்டியா மரியாதை இல்லாமல் நடந்து கொள்ளவில்லை என வேறு சிலர் கூறியதோடு உண்மையில் அங்கு என்ன நடந்தது என முழு வீடியோவையும் வெளியிட்டனர். ஹிருத்திக் பாண்டியா பாட்டிலை கீழே தூக்கி வீசிய பின் சுப்மன் கில்லிடம் பாட்டிலை அப்படியே விட்டுவிட்டு செல்லவும், எனக்கு மீண்டும் தண்ணீர் வேண்டுமென்றால் நானே அந்த பாட்டிலை எடுத்துக் கொள்கிறேன் என கூறுவது அந்த வீடியோவில் இடம்பெற்றுள்ளது. எனவே ஹிருத்திக் பாண்டியா மரியாதை இல்லாமல் நடந்து கொள்ளவில்லை, மாறாக சுப்மன் கில் பாட்டிலை தூக்கி கொண்டு அலைய வேண்டாம் என்பதற்காகவே பாட்டிலை தனக்கு அருகே வீசியிருக்கிறார் என விளக்கம் அளித்துள்ளார். தமிழக பெண் ரயில் இன்ஜின் டிரைவருக்கு பிரதமர் modi அளித்த இன்ப அதிர்ச்சி. பிரதமர் நரேந்திர modi பதவியேற்பு விழாவில் பங்கேற்க தமிழக பெண் ரயில் இன்ஜின் டிரைவர் ஐஸ்வர்யா மேனனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அண்மையில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் பாஜக உட்பட எந்த கட்சியும் தனித்து ஆட்சி அமைக்க தேவையான 272 தொகுதிகளில் வெற்றி பெறவில்லை. எனினும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 293 தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. இதையடுத்து கூட்டணி கட்சிகள் ஆதரவுடன் ஆட்சி அமைக்க பாஜக முடிவு செய்தது. கடந்த ஜூன் 5ஆம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் கூட்டம் நடந்தது. அதில் பிரதமர் modi மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவதற்கு கூட்டணி கட்சிகள் ஆதரவு அளித்தன. அப்பொழுது பிரதமர் modi தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதையடுத்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்து பிரதமர் modi தனது ராஜினாமா கடிதத்தை வழங்கினார். புதிய அரசு அமைக்கப்படும் வரை காப்பந்து பிரதமராக செயல்படும்படி அவரை குடியரசுத் தலைவர் அவரை கேட்டுக்கொண்டார். அப்பொழுது 17வது லோக்சபா தேர்தல் கலைப்பதற்கான பரிந்துரையையும் பிரதமர் நரேந்திர modi அளித்தார். அதை ஏற்று லோக்சபாவை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கலைத்தார். இந்த நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் எம்பிக்கள் கூட்டம் நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் நேற்று நடந்தது. அதில் பிரதமர் modi, பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் ஜே.பி. நட்டா, தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு, ஐக்கிய ஜனதாதள தலைவர் நிதிஷ்குமார், சிவசேனா தலைவர் ஏக்நாத் ஷிண்டே, தேசியவாத காங்கிரஸ் தலைவர் அஜித் பவார், ஜனசேனா தலைவர் நடிகர் பவன் கல்யாண், ராஷ்டிரிய லோக்தளம் தலைவர் ஜெயந்த் சௌத்ரி உள்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர modi யை தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கும் தீர்மானத்தை பாஜக மூத்த தலைவர் ராஜ்நாத் சிங் முன்மொழிந்தார். இதனை அமித் ஷா, நிதின் கட்காரி மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் வழிமொழிந்தனர். கூட்டத்தில் பிரதமர் modi க்கு ஆளுயர மாலை அணிவிக்கப்பட்டது. அரசியல் அமைப்பு சட்ட புத்தகம் மீது தலை வைத்து modi வணங்கி மரியாதை செலுத்தினார். பின்னர் ஜே.பி. நட்டா தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி பிரதிநிதிகள் குழு குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு சென்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்தித்தது. நரேந்திர modi யை நாடாளுமன்ற தேசிய ஜனநாயக கூட்டணி குழு தலைவராக தேர்வு செய்வதற்கான கடிதத்தை வழங்கியது. கூட்டணி கட்சிகளின் ஆதரவு கடிதங்களையும் ஒப்படைத்தது. இந்த ஆதரவு கடிதங்களின் அடிப்படையில் 18வது லோக்சபாவில் பெரும்பான்மை ஆதரவு நரேந்திர modi க்கு இருப்பதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு திருப்தியடைந்தார். தொடர்ந்து அரசியல் சட்டத்தின் 75வது பிரிவின் கீழ் தனக்கு உள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி நரேந்திர modi யை பிரதமராக நியமித்தார். இதைத் தொடர்ந்து நேற்று மாலை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை பிரதமர் modi சந்தித்தார். அப்பொழுது ஆட்சி அமைப்பதற்கான அழைப்பு கடிதத்தை பிரதமரிடம் குடியரசுத் தலைவர் வழங்கினார். இதற்கிடையே பிரதமர் modi பதவியேற்பு விழா டெல்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் நாளை மாலை 7 மணிக்கு நடைபெறுகிறது. இந்த தகவலை ஜனாதிபதி மாளிகை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. எனவே நாளை மாலை 7 மணிக்கு பிரதமர் modi தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கிறார். அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைக்கிறார். மத்திய அமைச்சர்களும் அன்று பதவியேற்கிறார்கள். இதன் மூலம் நாட்டின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு தொடர்ந்து மூன்றாவது தடவையாக பிரதமர் பதவி ஏற்பார் என்ற பெருமையை modi பெறுகிறார். இதனிடையே குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் பிரதமர் பதவியேற்பு விழாவில் பங்கேற்க வெளிநாட்டு தலைவர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் என மொத்தம் 8000 பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதில் சென்னை கோட்டத்தை சேர்ந்த பெண் ரயில் இன்ஜின் டிரைவர் ஐஸ்வர்யா மேனனுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வந்தே பாரத் ரயில்களில் இவர் பணியாற்றி வருகிறார். இதேபோல் மகாராஷ்டிராவைச் சேர்ந்த நாட்டின் முதல் பெண் ரயில் என்ஜின் டிரைவரான சுரேகா யாதவுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.